தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது ஒரு வெற்றியே. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நினைப்பு தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு உறுதுணையாக இருக்கணும். மனசில் நல்லதாக நினைச்சோம்னா நல்லது நடக்கும். எதிர்மறையாக நினைச்சோம் அப்படின்னு சொன்னால் எதிர்மறை பலன்கள் தான் இருக்குது. இன்றைக்கு இன்றைக்கு கையில் எதுவுமே இல்லை, கையில் காசு கிடையாது. ஆனால் எதிர்மறை எண்ணங்களோடு நீ வாழ்க்கையில் இன்றைக்கி எனக்கு பணமே வராது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் உங்களுடைய ஆழ்மனதை எடை போட்டுக்கொண்டு உங்களுடைய மனது எடை போட்டுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு அது வந்து நிகழ்வாக கொடுக்கும். அப்போ எந்த எண்ணங்களுமே வந்து சுத்தமான ஒரு பரிசுத்தமான எண்ணங்களாக இருக்க வேண்டும். அந்த எண்ணத்துக்கு வலிமை கொடுப்பது என்பது ஒரு தெருக்குத்துக்கள் அந்த வலிமையை சேர்க்கணும் என்று சொன்னால் மிகையாகாது. இப்போ தெருக்குத்துக்கள் தான் நம்முடைய எண்ணங்களை வலிமையாக்குகின்றன, தெருக்குத்துக்கள் தான் நம்மளுடைய மனதை செம்மைப்படுத்துகின்றன. அப்போ அந்த செயலை செய்வதற்கு ஒரு தெருக்குத்துக்கள் துணை புரிகின்றன என்று சொன்னால் மிகையாகாது. அந்த வகையில் ஒரு தெருக்குத்துக்கள் தான் ஒரு மனிதனுக்கு, ஒரு மனித வாழ்க்கைக்கு தெரு கோடிக்கும் அவனை அழைத்துச் செல்லும், கோடிக்கணக்கான பணம் புரளுகிற ஒரு வாழ்க்கைக்கும் அவர்களை அழைத்துச் செல்லும். இப்போ தெருக்குத்துக்கள் என்பது அதே சமயம் தவறான தெருக்குத்துக்கள் நல்ல வேலையை செய்து கொண்டிருக்கும், நல்ல தெருக்குத்துக்கள் தவறான வேலையை செய்து கொண்டிருக்கும். இப்போ இந்த இரண்டுக்கும் ஆராய தெரிந்திருக்க வேண்டும். எனது வாஸ்து பயண அனுபவங்கள் என்பது ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்திலிருந்து இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்று காலகட்டத்தில் மயன் வாஸ்து என்கிற பெயரோடு நான் தொடங்கினேன். அப்போ இருந்த ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு எனக்கு பெரிய அறிவு முதிர்ச்சி எல்லாம் கிடையாது. அனுபவங்கள் தான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஆ ஆசான்களிடம், பிரபலமாக இருக்கக்கூடிய ஆசான்களிடம் நான் வந்து ஒரு வாஸ்து கற்றுக்கொண்டாலும் இந்த அனுபவங்கள் தான் எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆசானாக பாடத்தை கொடுத்திருக்கின்ற சொன்னால் மிகையாகாது. ஏட்டுக்கல்வி சுரைக்குது கரி, அதாவது ஏட்டுக்கல்வி கறிக்குதவாது, சாரி மன்னிக்கணும், ஏட்டு சுரக்காய் கறிக்குதவாதுன்னு சொல்லுவாங்க. அது நூறு சதவீதம் உண்மை என்பது திண்ணம். நம்ம அனுபவங்கள் தான் சில இடங்களில் நம்மளுடைய வாழ்க்கைக்கு செம்மைப்படுத்துகின்றன. அது தொழிலுக்கும் பொருந்தும் என்பது திண்ணம். அது நான் பார்க்கிற வாஸ்து தொழிலுக்கும் அது பொருந்தும். அந்த வகையில் தெருக்குத்துக்கள் பிரதானமாக பறந்து இருக்கக்கூடிய இடங்களில் தெருக்குத்துக்கள் இருந்தாலும் கூட தெற்கு சார்ந்த, மேற்கு சார்ந்த, தென்மேற்கு பகுதியில் வந்து நம்ம இடத்துக்காக மோதுகிற தெருக்குத்துக்கள் தவறு என்று சொன்னாலும் கூட, மிகப்பெரிய ஒர்ஸ்ட் தெருக்குத்து அப்படின்னு சொன்னாலும் கூட, பரந்த இடங்கள்ல அது பெரிய தவறுகளை கொடுப்பதில்லை. அவங்களுக்கு யோகமான வாழ்க்கையை தான் கொடுத்து கொண்டிருக்கும் என்பது திண்ணம். அதற்காக அந்த தெருக்குத்துக்களை வந்து பயப்படுது என்பது தவறு. அதே சமயம் ஒரு சிறிய இடத்துல, ஒரு சின்ன இடம் தான் வச்சிருக்கிறோம், சுற்றிலும் கட்டிடங்கள் இருக்கிறது, அப்படி இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு தெருக்குத்து வந்ததுன்னா நிச்சயமாக அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதே சமயம் ஒரு தெருக்குத்துக்கள் என்பது கமர்ஷியலாக வச்சிருக்கோமா, நம்ம குடி இருக்கிறோமா, உண்டு உறங்கக்கூடிய இடமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். கமர்ஷியலாக இருந்தால், அதாவது வணிக ரீதியாக இருந்தால் பெரிய அளவில் பயப்பட வேண்டாம். அதற்குன்னு ஒரு மனிதர் அங்கே வருவார்கள். அவர்கள் அந்த விஷயத்தை வந்து அது அந்த இடத்திற்காக ஒரு பரிகாரமாக வர வருவார்கள். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வேறொரு மனிதர் அங்கே வருவார். அப்போ இந்த இடத்துல ஒரு கமர்ஷியலான ஒரு பொது இடத்துல இருக்க ஒரு பரந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் இருக்கிறது, எப்பொழுதுமே எந்நேரமும் நைட்டு பதினோரு மணி வரையிலும் காலையில் ஐந்து மணிலேருந்து பிஸியாக அந்த இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த தெருக்கூத்துக்களை வந்து நீங்கள் உதாசீனப்படுத்தி விடுங்கன்னு தான் சொல்லுவேன். ஆக தெருக்கூத்துக்களை இந்த தெருக்கூத்து தவிர அந்த தெருக்கூத்து யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது வணிக ரீதியாக ஒரு குட்டையை குழப்பி மீன் பிடிக்கிற ஒரு செயல்தான் என்று சொல்லுவேன். தெருக்குத்துக்கள் தவறு தான். அதே சமயம் எல்லா தெருக்களும் தவ எல்லா தெருக்குத்துக்களும் தவறு என்று நினைத்து தவறாக வேலை செய்யாது. இப்போ நல்ல தெருக்குத்துக்கள் தவறான தெருக்குத்துக்கள் நம்ம ஆராய்கின்ற பொழுது மிகப்பெரிய மோசமான தெருக்குத்துக்களாக தென்மேற்கு தெற்கு தெருக்குத்தும், அடுத்த நிலையில மே தென்மேற்கு மேற்கு தெருக்குத்துக்களும், அடுத்த நிலையில தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்துக்களும், அடுத்த நிலையில வடமேற்கு வடக்கு தெருக்குத்துக்களும் தவறான பலன்களை கொடுக்கும். அதை தெரிந்து கொண்டு அதற்கு ஒரு தடுப்பு முடிந்தால் தடுப்பு ஏற்படுத்திக் கொள்ளும், இல்லை என்றால் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து மாறிக்கொள்வது நலம் என்று சொல்லுவேன். இதற்காக விநாயகர் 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 வைப்பது, ஒரு பரிகார போர்டு வைப்பது, ஒரு இந்த மாதிரி செயல்களை, ஒரு சுவர்களை எழுப்புவது, இதெல்லாம் வந்து தன்னைத்தானே ஏமாற்றி கொள்ளுகிற செயல். என்னை போல இருக்கிற வாஸ்துவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஒரு போர்டு வச்சுக்கோங்க, விநாயகரை வைத்துக் கொள்ளுங்கள், இந்த தெருக்குத்தெல்லாம் வந்து கட்டாயிரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த இடத்துல எப்படின்னு சொன்னால், காக்கை உட்கார பணம் பழம் விழுந்த கதை. அதாவது எப்படின்னு சொன்னால், அது தவறான தெருக்குத்தாக இருக்கும் பார்வைக்கு, ஆனால் நல்ல பலன்களை கொடுத்து கொண்டிருக்கும். அந்த இடத்துல அவங்க விநாயகர் வைக்கிறாங்க, சுவர் கட்டுறாங்கன்னு சொன்னால் அது ஏற்கனவே நல்ல பலன் தான் கொடுத்துட்டு இருக்கும். அதற்கு பிறகு அவங்களுடைய என்ன மாற்றம், மனதின் ஏற்கனவே மனது அப்படிங்கிற விஷயத்தை சொன்னேன் இல்லைங்களா, அந்த மனது மாறுகிற பொழுது அந்த இடத்துல அவர்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கிற நிகழ்வாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து விநாயகர் வைப்பது, ஒரு போர்டு வைப்பது, ஒரு சிறிய சுவர்களை வைப்பதெல்லாம் நல்ல பலன்களை கொடுக்கிறதாக இருக்கும். அதே சமயம் ஒரு பெரிய அளவில் நீண்டு செல்லாத ஒரு தெற்குத்தாக இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த தெற்குத்தாக இருக்கும், ஆனால் நீண்ட நெடுந்தூரத்துக்கு அது செல்லாது, அது பெரிய அளவில் தெற்குத்தாக வேலை செய்யாது. அதே சமயம் ஒரு சில இடங்கள்ல நம்ம வந்து தெருக்குத்தே இருக்காது, ஆனால் ஒரு காலி மனை இருக்கும். ஒரு பக்கத்தில் வடகிழக்குல முழுக்கும் முழுவதும் கட்டிடம் கட்டியிருப்பாங்க, மேற்கு பகுதியிலோ தெற்கு பகுதியிலோ கட்டிடம் இல்லாமல் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த காலி இடங்களே தெருக்குத்துக்களாக வேலை செய்யும். இதெல்லாம் புரிந்து தெரிந்து கொண்டு சொல்கிற ஒரு வாஸ்து நபராக இருந்தால் மட்டுமே அவர்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்க முடியும். இல்லை என்றால் இது வந்து பணம், எங்களை போல வாஸ்துகளை பார்த்து பணம் இழக்கிற கதை தான். இப்போ தெரிந்து கொண்டு செயல்படுங்கள் என்று சொல்லுவேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். வெற்றி நிச்சயம். ஜெயஹிந்த்.